நான் தான் Bluey. என் மேல ரொம்ப ஸ்மெல் அடிக்கும்.
நான் தான் Bluey. என் மேல பயங்கரமா ஸ்மெல் அடிக்கும்.
பரவாயில்லையே, உன்னை வச்சு இன்னைக்கு நல்லா டைம் பாஸ் ஆகும் போல இருக்கு. இது மார்னிங் வாக்குக்கான நேரம்.
இது மார்னிங் வாக்குக்கான நேரம்.
எனக்கு ரொம்ப தூரம் நடக்க பிடிக்கும். அதோட எனக்கு இப்படி நடக்கத்தான் பிடிக்கும். அதாவது ஒலிம்பிக்ஸ்ல நடப்பாங்களே. மார்னிங் வெண்டி, நான் உனக்கு இப்போ ஒரு சூப்பரான வித்தை ஒண்ணு செஞ்சு காட்டுறேன், பாக்குறியா? ஓ ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ. நீ ஏன் இதை மட்டும் காப்பி அடிக்கல?
நீ ஏன் இதை மட்டும் காப்பி அடிக்கல?
என்ன காப்பி அடிக்கிறத நிறுத்து.
என்ன காப்பி அடிக்கிறத நிறுத்து. ஹலோ டாட், ஒரு நிமிஷம். இங்க ஒரு பறவை இருக்கு. ஏன் இது தரையில விழுந்திருக்கு?
இது ஒரு பஜ்ஜி.
இது ஓகே தானா?
நோ, அடிபட்ட மாதிரி இருக்கு.
இப்போ என்ன பண்ணலாம்?
இதுக்கு இப்ப ஹெல்ப் தேவைப்படுது. முதல்ல இத. ஓ, என்ன கடிக்குதே, இதை விடக்கூடாது பேண்டிட்.
இது பயந்துருக்கு.
Bluey, நேரா வீட்டுக்கு ஓடி போய் ஷூ பாக்ஸையும் டீ டேபிளையும் கொண்டு போய் இதுக்கு ஒரு பெட் பண்ணலாம்.
ஓகே. எது கரெக்டா இருக்கும்? பிக் பென்னா இல்லைன்னா அவுட் பேக்கா?
சீக்கிரம் வா Bluey.
இது எடுத்துக்கலாம்.
இங்க வா செல்லம்.
பார்த்து பார்த்து கேர்ஃபுல்.
கவலைப்படாத, இதுக்கு ஒன்றும் ஆகாது. இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா நிம்மதியா தூங்கு.
இப்போ என்ன பண்ணலாம்?
நாம வெட் கிட்ட போலாம்.
பேர்ட்ஸ் கார்ல எல்லாம் வரலாமா?
பொதுவா இது வானத்துல பறந்து போகும்.
ஒருவேளை சீட் பெல்ட் செட் ஆகலனா?
கவலைப்படாத, எனக்கு என்ன பண்ணணும்னு நல்லா தெரியும்.
நீங்களே ஒரு நல்ல சீட் பெல்ட் தான்.
Thanks. அதான் கிரீன் போட்டாச்சு இல்ல, ஓரமா போயேன்.
டாட், நீங்க தான் சீட் பெல்ட்.
ஓ ஆமா இல்ல.